சட்டத்தின் ஆட்சி எல்லாம் சரியில்லை, திட்டத்தின் ஆட்சி அப்படின்னு கொண்டு வந்துச்சு. மக்களுக்கு கொடுக்கிறது, மக்கள்கிட்ட இருந்து எடுக்கிறது. மக்களுக்கு எப்படி கொடுக்கிறது? மக்களுக்கு நலத்திட்டங்கள்ங்கிற பேர்ல 2013 வேர்ல்டு பேங்க் இந்தியாவின் அரசியலில் மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வருது. 2014 நரேந்திர மோடி ஆட்சிக்கு வருகிறார். அரசுக்கும் மக்களுக்குமான உறவை மாற்றி அமைச்சிருச்சு. அதாவது சாதாரணமா மக்கள்னு சொன்னா அவங்க வந்து ஜனநாயகத்தினுடைய பங்கேற்பாளர்களாக, உரிமைகளை கோரக்கூடியவர்களாக, அதன் அடிப்படையிலே அரசியல் செயல்பாடு உடையவர்களாக, ஆட்சி மாற்றத்தில் முக்கிய பங்கு வகிப்பாளர்களாக இருந்த நிலைமையெல்லாம் போய் நலத்திட்டங்கள் தான் சமூகத்தினுடைய ஒரே பாதை ஆன பிறகு அந்த மக்கள் நலத்திட்டங்கள்ல அவங்களுக்கு சாதகமாக எது இருக்குமோ அந்த கட்சிகளுக்கு வாக்களிப்பாங்க. அதனால பிஜேபிக்கு கிடைச்ச ஓட்டுன்னு ஒண்ணு இருக்குது, அந்த ஓட்டு நலத்திட்டங்கள் சார்ந்ததாக இருக்குது, அது இந்துத்துவத்தின் அடிப்படையிலானதாக இல்லை. அதனால அங்க வந்து இந்துத்துவம் வெற்றி பெற்றுச்சு, சங்கி வெற்றி பெற்றுறாங்க, சனாதானம் குட்டி போட்டுருச்சு. இந்த போக்குகள் எல்லாம் வந்து முதல்ல இல்லாம பண்ணணும். மக்களை காயடிக்கக்கூடிய வகையில மக்கள் அரசியல் பங்கேற்பாளர்களாக இல்லாம அரசினுடைய பயனாளர்களாக, நல உதவி திட்டங்களை எதிர்பார்த்து அதை சார்ந்து இருப்பவர்களாக, பிரச்சனையான காலகட்டத்தில் மௌனம் சாதிப்பவர்களாக மாற்றப்பட்டிருக்கிற சூழல்ல இருந்து அவங்கள விடுவிக்கிறதுக்கு நாம என்ன திட்டம் வச்சிருக்கிறோம் அப்படிங்கறதான் கேள்வி. வணக்கம் தோழர்களே, பீகார் தேர்தல் முடிவு. இந்த தலைப்பை பார்த்த உடனே நீங்கள் வந்து வெட்டறிவால், வேல்கம்பு, ரத்தம், சகதி இப்படியெல்லாம் வந்து எதுவும் முடிவு பண்ணிடாதீங்க. ஆனால் அதை விட கொஞ்சம் மோசமானது தான் நாம் பேசக்கூடிய விஷயம். இப்போ பீகாரில் நடந்து முடிந்த தேர்தலில் மகாபந்தன் என்கிற இந்தியா கூட்டணி மகா கேவலமான வகையில் தோல்வியை சந்திச்சிருக்குது. பிஜேபி அபாரமான வெற்றியை சந்திச்சிருக்குது. இதில் எல்லாருமே எடுத்துக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் எஸ்ஐஆர். அந்த எஸ்ஐஆரால் ஓட்டு திருடப்பட்டதா அப்படின்னு கேட்டால் நாம் அதெல்லாம் ஒன்றும் மறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதில் வந்து ரெண்டு விஷயத்தை கவனத்தில் எடுத்துக்கணும். ஒன்று என்னன்னு சொன்னால், இந்த ஓட்டு திருட்டு அப்படிங்கிறது வந்து ஒரு ஜனநாயக பறிப்பு. இந்தியா உலகத்தில் மிகப்பெரிய ஜனநாயக நாடுன்னு சொல்லப்படுது. இதை வச்சுட்டு தான் படம் ஓட்டி காட்டிட்டு இருக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய பல அரசியல்வாதிகள் கூட வந்து இந்தியாவை மிகப்பெரிய ஜனநாயக நாடுன்னு சொல்றது ஒரு வாடிக்கையாக இருந்துட்டு இருக்குது. இப்படி ஜனநாயகம் பேசக்கூடிய இந்த நாடு ஜனநாயக விரோதமாக இவ்வளவு செயல்களை செய்யும் போது உலக நாடுகள்லாம் என்ன பண்ணுது அப்படிங்கிறது மிக முக்கியமான கேள்வியா நமக்கு படலையா? அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய கியூபால இருந்து வெனிசுலா வரைக்கும் எல்லா நாடுகள் மேலேயுமே சாட்டப்படக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, அந்த நாடுகள்லாம் ஜனநாயக பூர்வமான அணுகுமுறையை பின்பற்றதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாடுகள் மேல பொருளாதார தடை அது இதுன்னு நிறைய விதிக்கிறாங்க. பெகல்காம் பிரச்சனையை ஒட்டி கூட இந்தியா பாகிஸ்தானை ஒரு ஜனநாயக நாடு இல்லை, அது ஒரு மதவாத பயங்கர நாடு அப்படிங்கிற பேர்ல அந்த நாட்டுக்கு உலக வங்கியெல்லாம் பணம் கொடுக்க கூடாது அப்படிங்கிற கோரிக்கையெல்லாம் வச்சாங்க. அப்ப இந்தியா பண்ணக்கூடிய இந்த தேர்தல் திருட்டு வேலைகளை பத்தி உலக நாடுகள் ஏன் கவலைப்படாம இருக்குது அப்படிங்கிறத ஒண்ண பரிசீலனைக்கு நீங்க எடுத்துக்கணும். அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, பிஜேபி ஓட்டெல்லாம் திருடிச்சு, அதெல்லாம் வந்து மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனா பிஜேபிக்குன்னு எந்த ஓட்டுமே விழலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது தானே. காங்கிரஸோட ஓட்டு, தலித்துகளோட ஓட்டு, இஸ்லாமியர்களோட ஓட்டு எல்லாத்தையும் திருடினாங்க. ஆனா பிஜேபிக்கு எந்த ஓட்டுமே விழலையா? அப்படி விழுந்திருந்தா அந்த மக்கள் எல்லாம் பிஜேபியோட இந்துத்துவா கொள்கைகளுக்காகத்தான் ஓட்டு போட்டதாக நீங்க நம்புறீங்களா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வி. இந்தியாவுக்குள்ளார பல மாநிலங்கள் அப்படியெல்லாம் கொள்கை ரீதியாக கொண்ட மக்களை கொண்டதல்ல, தமிழ்நாடு உட்பட. அது என்ன அப்படின்னு பார்க்கறதுக்குள்ளார தான் நாம பேசக்கூடிய இந்த பயங்கரமான கதை இருக்குது. ஒன்று, ஓட்டு திருட்ட சொல்லிட்டோம், ஓகேவா? இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, தோல்விக்கான முக்கியமான காரணங்கள்ல பிஜேபி கூட்டணி அறிவிச்ச அங்கே இருக்கக்கூடிய ஜீவிகா அப்படிங்கிற சுய உதவி குழுக்களுக்கான 10,000 ரூபாய் பண ஏற்பாடு. இந்த பண ஏற்பாடு அயோக்கியத்தனமாக தான் செய்யப்பட்டது. அதாவது வந்து தேர்தல் அறிவிக்கப்பட்ட காலத்தில் எந்த நலத்திட்டங்களையும் பண்ணக்கூடாது. அதை எப்படி வந்து இந்திய தேர்தல் ஆணையம் பார்க்கும்னு சொன்னால், அது தேர்தலுக்காக மக்களுக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகள், ஓட்டு வாங்குறதுக்கான அணுகுமுறைகள் என்கிற வகையில் அது தடை செய்யப்படும். இந்த வகையில் தமிழ்நாட்டிலேயே கலைஞர் டிவி வழங்குறது தடை செய்யப்பட்டிருந்துச்சு. இந்தியா முழுவதுக்கும் 2024 பாராளுமன்ற தேர்தலையொட்டி 100 நாள் வேலை திட்டத்தில் இருந்த மக்களுக்கான சம்பள நிலுவையை வழங்குறத தேர்தல் கமிஷன் தடுத்து வச்சுது. ஏன்னா அப்படி கொடுத்தா கூட அது வந்து மக்களுக்கு வந்து தேர்தலுக்காக வழங்கப்படக்கூடிய லஞ்சம் மாதிரி அதை கணக்கிட்டுச்சுன்னு வச்சுங்களேன். இப்படிலாம் வந்து உலகத்தில் ரூல்ஸே கிடையாது. இந்தியாவுக்குள்ளாரையும் அது இதுவரைக்குமான இயல்பு இல்லை. அது அவங்களுடைய உழைத்ததற்கான சம்பள நிலுவை. சரி, இப்படியெல்லாம் கணக்கு பார்க்கக்கூடிய தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுச்சுன்னு சொன்னா, இந்த வாட்டி பீகார்ல தேர்தல் அறிவிக்கிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அங்க ஆட்சியில் இருந்த இதே நிதிஷ்குமாரோட ஆட்சி என்ன பண்ணுச்சுன்னு சொன்னா, ஜீவிகா திட்டத்தில் இருக்கக்கூடிய சுய உதவி குழுக்களுக்கு 10,000 ரூபாய் பணமும் அது படிப்படியாக 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் எட்டும் என்கிற செய்தியையும் அறிவிப்பா வெளியிட்டுச்சு. பீகார்ல 2 கட்ட தேர்தல் நடந்துச்சு. அதுல முதல் கட்ட தேர்தல் 6ஆம் தேதி நடந்துச்சு. அந்த 6ஆம் தேதி முடிஞ்ச அடுத்த நாள் 7ஆம் தேதி இன்னொரு செக்டாருக்கு வந்து அந்த பணம் வழங்கப்பட்டது. அப்பட்டமாக இது தேர்தலுக்காக வழங்கப்பட்ட தொகை. ரைட்டு, இந்த தொகையெல்லாம் வழங்கினாங்க. உண்மையிலேயே இது தேர்தலில் பாதிப்பை ஏற்படுத்திச்சு அப்படின்னு சொன்னாலும் இந்த தொகை பிஜேபி அல்லது வந்து நிதிஷ்குமார் கட்சியோட தேர்தல் நிதியிலிருந்து வழங்கப்பட்ட லஞ்சமா அப்படின்னு கேட்டா இல்லை. அந்த மாநில அரசு தன்னுடைய கையிருப்பிலிருந்து வழங்கப்பட்ட தொகையா அப்படின்னு கேட்டா அதுவும் இல்லை. அப்ப இந்த பணம் எதுதான் அப்படின்னு கேட்டா, இது உலக வங்கி பீகாருக்கு வழங்கக்கூடிய கடனுதவியால் வழங்கப்பட்ட தொகை. இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம வந்து ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கணும். சரி, இதுல என்ன ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கிறதுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னா சின்ன சின்ன விஷயங்கள் தான். நீங்க வந்து இதை பற்றி விரிவா ஆய்வு பண்ணணும்னு சொன்னா நம்ம பெருசா ஒரு புத்தகமே போடலாம். அதுக்கான அவகாசம் இப்ப இல்லை. அதனால கவனத்துக்காக மட்டும் பரிசீலிக்கிறதுக்கு இந்த விஷயத்தை நாம முன்வைக்கிறோம். அதாவது ரொம்ப பின்னாடி போறோம், பேசுற விஷயங்கள்ல சிலதை பேசுறோம்னு சொல்லிட்டு யாரும் சலிப்படையாதீங்க. முதலாளித்துவம் தனக்கு தடையில்லாத ஒரு காலத்தை கண்டறிந்தது தான் 1980கள் என்பது. அதாவது அது வரைக்கும் இருந்த சோசலிச முகாம் என்கிற ரஷ்யா படிப்படியாக நொறுங்கிட்டு வந்துட்டு இருந்துச்சு. சீனால மாவோவும் இறந்துட்டாப்ல, அது திருத்தல்வாதத்துக்குள்ளார போய் முதலாளித்துவம் மீட்டமைக்கப்பட்டுருச்சு. உலகத்துல சோசலிசமா முதலாளித்துவமா என்கிற வகையில முதலாளித்துவத்துக்கு ஒரு அரசியல் போட்டி இல்லாம இருந்துச்சே தவிர இன்னொரு வகையில முதலாளித்துவம் பெரும் நெருக்கடியை சந்திச்சுது. அதாவது அது வரைக்கும் முதலாளித்துவம்னா மக்களுக்கு தொழில் வழங்கும், வேலை வாய்ப்புகளை வழங்கும், அது மூலமாக வந்து நகரமயமாக்கல், நகரங்கள் கிராமங்களோடு இணைக்கப்படுறது, அது மூலமா கடை கண்ணி வர்த்தகம் நிர்வாக அமைப்பு என்கிற வகையில சமூக வளர்ச்சி என்கிற போக்கு இருக்குது இல்லையா, அது முழுசா தடைப்பட்டு முதலாளித்துவம் நேரடியாக இயற்கை வளங்களை கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு போக்குக்கு போயிட்டு இருந்த காலகட்டம். இன்னொன்னு தொழில்துறையில கூட நவீன வளர்ச்சிகள்லாம் வந்துட்டு இருந்த காலகட்டம். இதனால தொழிலாளர்கள் வேலை இழப்பு, அது மூலமாக வந்து மக்கள் மத்தியில புழங்குறதுக்கான பண வசதி இல்லாத நிலைமை, வர்த்தக மந்தம், இந்த மாதிரி எல்லாம் சூழல் தொடங்கினது. அதாவது முதலாளித்துவத்துக்கு சாதகமா சோசலிச முகாம் உடஞ்சு போனது ஒரு பக்கம், முதலாளித்துவம் தன்னுடைய பாதையில முட்டுச்சந்தில சிக்கிக்கிட்ட போக்கு ஒரு பக்கம். இந்த நிலையில தான் ரெண்டையும் சந்திக்கிறதுக்காக முதலாளித்துவம் என்ன பண்ணுச்சுன்னு சொன்னா, மக்களுடைய நலன் வந்து சமூக வளர்ச்சி என்கிற போக்கிலிருந்து அதை இன்னொரு இடத்துக்கு என்ன மாத்துச்சுன்னா தனிநபர்களுடைய நலன் சார்ந்த வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராமை முன் வச்சுது. இன்னொரு பக்கத்துல என்ன பண்ணுச்சுதுன்னு சொன்னா, ஒவ்வொரு நாடுமே, அதாவது வந்து இறையாண்மை உடைய நாடுகள் அல்லது சர்வாதிகாரம் இல்லாத நாடுகள் எல்லாமே என்ன சொல்லப்படும் சொன்னா அது சட்டத்தின் ஆட்சியை கொண்டிருக்கும். சட்டத்தின் ஆட்சின்னு சொல்லும்போது வந்து குற்றம், குற்றத்துக்கான தண்டனை அப்படிங்கிறது அல்ல. ஒவ்வொரு பிரிவினரும் தங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வதற்கு சட்டப்பூர்வமான அங்கீகாரத்தை பெற்ற ஆட்சி. தொழிலாளர் நல சட்டங்கள், விவசாய நல சட்டங்கள், பெண்கள் உரிமை சட்டங்கள், பெண்களுக்கு சொத்துரிமை, சம உரிமை, இளைஞர்கள், மாணவர்கள், அனைத்து மக்களுடைய வாழ்வையும் ஒருங்கிணைச்ச உரிமையை தான் என்ன சொல்லுவோம்னு சொன்னா சட்டத்தின் ஆட்சி அப்படிங்கிறது. இதை முதலாளித்துவம் என்ன பண்ணுச்சுன்னா சட்டத்தின் ஆட்சி எல்லாம் சரியில்லை, திட்டத்தின் ஆட்சி அப்படின்னு கொண்டு வந்துச்சு. அது என்ன திட்டத்தின் ஆட்சி அப்படிங்கிற பட்சத்துல இதுக்கு முன்னாடி ஒண்ணு சொன்னோம் இல்லையா, இந்த சட்டத்தின் ஆட்சிக்கு மாற்றாக திட்டத்தின் ஆட்சிங்கிறதுக்கும் ஏற்கனவே முதலாளித்துவம் வந்து முட்டுச்சந்தில மாட்டிக்கிடுச்சுல, அந்த வகையில வந்து அது பொருளாதார நெருக்கடிக்கும் தீர்வு காணக்கூடிய வகையில வந்து சமூக ரீதியான வளர்ச்சி அப்படிங்கிறது இல்லாம தனிநபர் வளர்ச்சி அப்படிங்கிறத கொண்டு வரும்போது என்ன பண்ணுச்சுன்னா நலத்திட்டங்களை உருவாக்குறது அப்படிங்கிற ஸ்கீமை வந்து இந்தியாவுக்கு மட்டுமில்ல மூன்றாம் உலக நாடுகள் எல்லாத்துக்கும் அதை கொண்டு வந்துச்சு. இந்த போக்கில் இந்தியாவும் இணைக்கப்பட்டது. அதுதான் 1990களுக்கு பின்னாடி நடந்த மிகப்பெரிய அரசியல் மாற்றம். இதை நீங்க கொஞ்சம் கவனமா எடுத்துங்க. இதுல இருக்கக்கூடிய ஆபத்து என்னங்கிறத வந்து படிப்படியாக சொல்றேன். அதாவது இந்தியாவில் அதனுடைய நடவடிக்கைக்காக மட்டும்தான் சில விவரங்கள் சொல்றேன். 1990 கரெக்டாக உலகமயமாக்கல் நடைமுறைப்படுத்தப்பட்ட காலகட்டத்தில் அது என்ன பண்ணுதுன்னு சொன்னா, டார்கெட்டட் கேஷ் டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அது அறிமுகப்படுத்துது. வேர்ல்டு பேங்க் டெவலப்மெண்ட் ரிப்போர்ட் 1990 அப்படிங்கிறதுல அந்த அறிக்கையெல்லாம் இருக்குது. இது என்ன பண்ணுது சொன்னா, பண பரிவர்த்தனை அப்படின்னு சொல்றாங்கல்ல, யாருக்கும் யாருக்குன்னா மக்களுக்கு கொடுக்கிறது, மக்கள்கிட்ட இருந்து எடுக்கிறது. மக்களுக்கு எப்படி கொடுக்கிறது? மக்களுக்கு நலத்திட்டங்கள்ங்கிற பேர்ல அவங்க ஒவ்வொரு ஊர்லையும் சுய உதவி குழுக்களை ஆரம்பிக்கிறது. அந்த சுய உதவி குழுக்கள் மூலமாக சிறு தொழிலிருந்து நடுத்தர தொழில்கள் வரைக்கும் எல்லாத்தையும் செய்கிறது. உதாரணத்துக்கு எடுத்துங்க, நீங்க மாடுகளை வளர்க்கறது, ஆடுகளை வளர்க்கறது, அது மூலமாக பால் உற்பத்தியில ஈடுபடுறது. இந்த பால் உற்பத்தியை மலிவான வகையில வந்து அந்த மக்களுக்கு கூலியெல்லாம் கிடையாது. சுய உதவி குழுக்களுக்கு பணத்தை கொடுத்துட்டா அவங்க ஆடு வளர்ப்பாங்க, பாலை கொண்டு வந்து கொடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து நீங்க எந்த ESIயோ PFO அது மாதிரியான எந்த விஷயமும் செய்ய வேண்டியதில்லை. ஒரு தொழிலாளர் நலச்சட்டங்களுக்குள்ளார அவங்க வரமாட்டாங்க. அதனால அரசுக்கு நிறைய லாபம். இதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்னா இன்னொரு விளக்கம் சொல்லிடுறேன். இந்த கொரோனா காலகட்டம் இருக்குதுல்ல, இந்த கொரோனா காலகட்டத்தில் பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் ஒர்க் அட் ஹோம் அப்படின்னு ஒன்று கொடுத்தாங்க. அது எவ்வளவு பெரிய லாபம் நிறுவனங்களுக்குன்னு சொன்னா, அங்க வைக்கக்கூடிய வாட்டர் can அப்படிங்கிற வகையிலேயே ஒரு பெரிய நிறுவனங்களுக்கு மாதத்துக்கு 50,000க்கு மேல் ரூபாய் வந்து லாபம். அது போக அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கூல் ட்ரிங்க்ஸ்ல இருந்து, உணவுல இருந்து, ரெஸ்ட் ரூம் வகையான விஷயத்துல இருந்து, எலக்ட்ரிக் பில்ல இருந்து பயங்கர லாபம். இது எல்லாத்தையும் நீங்க கவனத்தில் எடுத்துக்கணும். இப்படிங்கிற வகையில இந்த ஆடு மாடு மேய்க்கிறவங்கெல்லாம் வந்து அது மூலமாக பாலை கொண்டு போய் பண்ணையில கொடுப்பாங்க. பண்ணைகள்ல இருந்து வாரியங்கள் எடுக்கும் அல்லது தனியார்கள் எடுப்பாங்க. அவன் வந்து அதீத லாபத்தை அடைவான். இது பால் மட்டும் இல்ல, விவசாயம், சிறு குறு தொழில்னு பல்வேறு விஷயங்களை சார்ந்தது. கணக்கில் வச்சுங்க ஆச்சுதான். அடுத்தாப்புல என்ன பண்ணுதுன்னா, 2004 சோசியல் சேஃப்டி நெட் பிரைமர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வேர்ல்டு பேங்க் அறிமுகப்படுத்துது. இது வறுமை ஒழிப்பு சமூக பாதுகாப்பு அப்படிங்கிற பேர்ல அது என்ன பண்ணுதுன்னா, எல்லா திட்டங்களையுமே அரசு சார்ந்ததாக இல்லாம தனிநபர் சார்ந்ததாக மாற்றணும். எந்த வேலையிலையுமே அரசாங்கம் தலையிடக்கூடாது. அரசாங்கத்துக்கு வேலையெல்லாம் இவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா ஈஸியா உங்களுக்கு புரியுதா? அதாவது வந்து கவர்மெண்ட் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது என்ன வச்சிருக்கணும்னா, ஸ்டேட் கவர்மெண்ட்னா போலீஸ் வச்சிருக்கணும், சென்ட்ரல் கவர்மெண்ட்னா ராணுவத்தை வச்சிருக்கணும். ஜனங்களை அடிக்கணும், உதைக்கணும், தண்டனை கொடுக்கறதுக்கு நீதிமன்றம் வச்சுக்கணும். நீதிமன்றம் பல்வேறு வகைகளுக்கெல்லாம் பயன்படும்னு வச்சுங்க. அதனால அரசுக்கும் மக்களுடைய நல்வாழ்வுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அது எல்லாமே திட்டங்கள் மூலமாக, வங்கிகள் மூலமாக, நுண்கடன் மூலமாக, மைக்ரோ பைனான்ஸ் இருக்குல்ல, இது மாதிரியான விஷயங்கள் மூலமாக செய்யப்படும். அதில் இழப்புனா இழப்பு, வருவாய்னா வருவாய், என்ன இருந்தாலும் வந்து மக்கள் சார்ந்தது. அதுல அரசுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிற வேலையை வந்து புகுத்துனாங்க. அதுக்கப்புறம் 2012 இருந்து 2022 வரைக்கும் என்ன பண்றாங்கன்னா, social protection and labour strategy அப்படின்ட்டு இவங்க என்ன பாதுகாப்பு, அதுக்கான என்ன செயலுத்தி அப்படிங்கிறதெல்லாம் எங்க தெரியுதுன்னா, வேர்ல்டு பேங்கோட இன்னொரு ரிப்போர்ட்டுக்குள்ளார போனீங்கன்னா அது தெரியுது. நலத்திட்டங்களை சந்தைகளோடு இணைத்தல் அப்படிங்கிறது. இதுக்கிடையில எல்லாம் என்ன வருதுன்னா, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஆதார் வருது, ஆதாரோட வரக்கூடிய பிரதான் மந்திரியோட ஜன்தன் யோஜனா திட்டம் வருது. அது மூலமாக வந்து இங்க வங்கி கணக்கு இல்லாதவங்களுக்கெல்லாம் வங்கி கணக்கு உருவாக்குறது வருது. மிகப்பெரிய வலைப்பின்னல். ரொம்ப சாதாரணமாலாம் இதை பேசிட முடியாது, நாள் கணக்கில் பேச வேண்டிய விஷயம். அது போக என்ன பண்ணுதுன்னா, இந்தியாவில் இந்த விஷயங்கள் எல்லாம் ஒருங்கிணைக்கிறதுக்கும் அதை வழி நடத்துறதுக்குமான வகையில் அரசியலில் மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை 2013 பண்றாங்க. இந்த 2013ங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுங்க. 2013 வேர்ல்டு பேங்க் இந்தியாவின் அரசியலில் மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வருது. 2014 நரேந்திர மோடி ஆட்சிக்கு வருகிறார். கரெக்டா? இந்த விஷயத்தெல்லாம் இணைச்சுக்குங்க. இதெல்லாம் என்ன பண்ணி இருக்குது அப்படின்னு சொன்னா, இந்த நலத்திட்டங்கள் அப்படிங்கிற வகையில் இங்க பிரதானமாக பேசப்படக்கூடிய ஒன்று ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன். முதல்ல, மக்களுக்கும் அரசுக்கும் சம்பந்தம் இல்லாத வகையில் ஒரு பொருளாதார நலத்திட்டங்களை உருவாக்குனது எங்க உருவாக்கி இருக்கிறாங்கன்னா கேரளால. அந்த திட்டத்துக்கு பேரு குடும்பஸ்ரீ. 1998 உருவாக்கப்படுது. அது வந்து படிப்படியாக செயல்படுத்தப்பட்டிருந்தாலும் வீரியமாக செயல்பட்ட காலம் எப்பன்னு பார்த்தா 2021 இருந்து. ஓகேவா? இதுக்கு அடுத்தாப்புல எங்க நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சு சொன்னா பீகார்ல நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சு. அங்கதான் ஜீவிகா அப்படிங்கிற பேர்ல சுய உதவி குழுக்கள், இந்தியாவிலேயே சுய உதவி குழுக்கள் நிறைய இருக்கக்கூடிய மாநிலங்களாக அங்கதான் அறியப்படுது. 1,40,00,000 குடும்பங்கள் அதுல வந்து பங்கு பெறுது அப்படின்லாம் சொல்லப்படுது. அந்த திட்டமும் எப்ப உருவாக்கப்படுதுன்னா 2006 உருவாக்கப்படுது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் கூட ஒரு திட்டம் நிறைவேற்றப்படுது. அதுக்கு வந்து புது வாழ்வு தமிழ்நாடு அப்படின்ட்டு ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க. அது கிட்டத்தட்ட வந்து 2019க்கு மேலே தான் வருது. 2021க்கு பிறகு அது வந்து நடைமுறைக்கு வருது. அந்த நடைமுறையின் வாயிலாக தான் இங்கே வந்து குடும்பங்களுக்கெல்லாம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, இந்த திட்டங்கள்லாம் வருதுன்னு வச்சுங்களேன். இந்த நலத்திட்டங்கள்லாம் என்ன பண்ணுச்சு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அது என்ன பண்ணுச்சுதுன்னா, இந்த நலத்திட்டங்கள் எல்லாம் ஏற்கனவே வேர்ல்டு பேங்க் எல்லாம் சொல்லிச்சதுல, அதன் அடிப்படையில் வந்து அரசுக்கும் மக்களுக்குமான உறவை மாற்றி அமைச்சிருச்சு. அதாவது சாதாரணமாக மக்கள்னு சொன்னா அவங்க வந்து ஜனநாயகத்தினுடைய பங்கேற்பாளர்களாக, உரிமைகளை கோரக்கூடியவர்களாக, அதன் அடிப்படையிலே அரசியல் செயல்பாடு உடையவர்களாக, ஆட்சி மாற்றத்தில் முக்கிய பங்கு வகிப்பாளர்களாக இருந்த நிலைமையெல்லாம் போய் அவர்கள் அரசிடம் உதவி பெறுகிறவர்களாக, அரசியலில் பங்கேற்பாளர்களாக என்பது மாறி அரசிடம் பயனாளராக மாறுவதாக, அரசை சார்ந்து இருப்பவர்களாக, அதன் மூலமாக அரசியல் நடவடிக்கைகளிலிருந்து அந்நியப்படுத்தப்பட்டவர்களாக, இதை எல்லாத்தையும் அதை பண்ணி காய் அடிச்சு வச்சிருச்சு. நம்ம இங்க பேசிட்டு இருக்கிறோம்ல, விஜய் கட்சிக்காரங்க மட்டும்தான் தற்குறி தற்குறி தற்குறிண்டு அப்படிலாம் இல்லை. இந்தியாவில் தற்குறிகளாக்குகிற போக்க உலக வங்கி, உலக வங்கியோடைய புதிய பொருளாதார கொள்கை, அது உலக முதலாளித்துவத்தில் வந்த மாற்றம், அதனுடைய தேக்கம், நெருக்கடி, இதன் காரணமாக மக்கள் எழுச்சி பெற்றக்கூடாது, மீண்டும் ஒரு சோசலிச முகாம் உருவாகிடக்கூடாது, அதனால மக்களை காயடிச்சே தீரணுங்கிறதுக்கான வகையில் திட்டமிட்டு கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேல செயல்பட்டு இருக்கிறாங்க. இதை யாராவது நமக்கு சொல்லியிருக்கிறாங்களா? நம்முடைய மதிப்புக்குரிய இடதுசாரி தோழர்கள் கூட இந்த விஷயத்துக்கு வந்து சரியான வகையில முகம் கொடுக்கல அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இப்படி மக்கள் வந்து பயனாளர்களாக, அரசியல் செயல்பாட்டிலிருந்து அந்நியப்பட்டவர்களாக, அரசை சார்ந்தவர்களாக, நலத்திட்டங்களை சார்ந்தவர்களாக மாறுகிற போது அந்த போக்கை இன்னும் ஊக்குவிக்கிற வகையில் வேர்ல்டு பேங்க் என்ன பண்ணுதுன்னு சொன்னா நிதி ஒதுக்கீடுகளையும் அவ்வளவு தாராளமாக பண்ணுது. அதை எப்ப பயன்படுத்த வைக்குதுன்னு சொன்னா தேர்தல் காலங்களில் நலத்திட்டங்களை அறிவிக்கிறதுல பயன்படுத்த வைக்குது. இப்ப நாம வந்து பீகார் தேர்தலுக்கு வருவோம். இப்ப பீகார்ல பிஜேபி கூட்டணி வந்து இந்த 10,000 ரூபாய் அறிவிப்பை வெளியிட்டுச்சு. இன்னொரு பக்கத்துல மகாபந்தன் அல்லது வந்து இந்தியா கூட்டணி அல்லது காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி அது மட்டும் என்ன பண்ணிச்சுது, மாசத்துக்கு 2500 ரூபாய் இலவச நலத்திட்டங்களை தான் அறிவிச்சுது. நலத்திட்டங்கள் தான் சமூகத்தினுடைய ஒரே பாதை ஆன பிறகு அந்த மக்கள் நலத்திட்டங்கள்ல அவங்களுக்கு சாதகமாக எது இருக்குமோ அந்த கட்சிகளுக்கு வாக்களிப்பாங்க. அதனால பிஜேபிக்கு கிடைச்ச ஓட்டுன்னு ஒண்ணு இருக்குது, அந்த ஓட்டு நலத்திட்டங்கள் சார்ந்ததாக இருக்குது, அது இந்துத்துவத்தின் அடிப்படையிலானதாக இல்லை. அதனால அங்க வந்து இந்துத்துவம் வெற்றி பெற்றுச்சு, சங்கி வெற்றி பெற்றுறாங்க, சனாதானம் குட்டி போட்டுருச்சு. இந்த போக்குகள் எல்லாம் வந்து முதல்ல இல்லாம பண்ணணும். இதுல ஒரு விஷயத்தை ஞாபகத்துல வச்சுக்கணும். இந்தியால உலகமயமாக்கலுக்கு ஏற்ற வகையில, இந்தியாவை காயடிக்கக்கூடிய வகையில, இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநில அதிகாரங்களை பறிக்கக்கூடிய வகையில, இந்தியாவில் வடகிழக்கு மாநிலங்களையும் பழங்குடி மக்கள்கிட்டையும் இருக்கக்கூடிய வளங்களை கொள்ளையடிக்கக்கூடிய வகையில ஒரே நாடு ஒரே அதிகாரம் என்கிறத நிறுவுறதுக்காக பிஜேபியை கொண்டு வந்தாங்கிறது எவ்வளவு உண்மையோ அதே அளவுக்கு என்ன உண்மைன்னா மாநில அளவுல எல்லா கட்சிகளையும் உலக வங்கி உலக மூலதனம் புறக்கணிக்கிறதுக்கு இல்லை. அது அந்தந்த மாநிலங்களுடைய அரசியல் வளர்ச்சிக்கேற்ப சமூக தன்மைக்கேற்ப அதை ஈடு செய்யக்கூடிய வகையில கையாளக்கூடிய வகையில எந்த கட்சி வந்து மக்களுக்கு வந்து சமாதானத்தை ஏற்படுத்தி அவங்க வந்து ஒரு புரட்சிக்கோ மாற்றத்துக்கோ கொந்தளிப்புக்கோ அரசியல் கிளர்ச்சிக்கோ ஈடுபடாத வகையில எந்த கட்சியெல்லாம் இருக்குதோ அந்த கட்சிகளை உலக வங்கி உலக மூலதனம் எல்லாம் ஆதரிக்கும் என்கிற வகையில தமிழ்நாட்டுக்கு வருகிற 2026 உள்ள தேர்தலையும் இதுதான் நடக்கும். இங்க பிஜேபி தான் வரணும் இல்லை, இதுவரைக்கும் நம்மளை வந்து எந்த கொந்தளிப்புக்குள்ளாரையும் எந்த சமூக மாற்றத்துக்குள்ளாரையும் கொண்டு போக முடியாத அளவுக்கு தடுத்து வச்சிருக்கக்கூடிய கட்சிகள் தான் உலக மூலதனத்துக்கு தேவைன்னு சொன்னா அதுதான் நடக்கும். சவால் வந்து மற்ற கட்சிகளுக்கெல்லாம் இல்லை, அது இடதுசாரிகளுக்கு தான் இருக்குது. என்ன மாற்றத்தை நம்ம சொல்ல போறோம்? உலக வங்கி உலக மூலதனம் இந்த பிரச்சனைகள்லாம் தேர்தலோட இணைஞ்ச வகையில மக்களை காயடிக்கக்கூடிய வகையில மக்கள் அரசியல் பங்கேற்பாளர்களாக இல்லாம அரசினுடைய பயனாளர்களாக நல உதவி திட்டங்களை எதிர்பார்த்து அதை சார்ந்து இருப்பவர்களாக பிரச்சனையான காலகட்டத்தில் மௌனம் சாதிப்பவர்களாக மாற்றப்பட்டிருக்கிற சூழல்ல இருந்து அவங்களை விடுவிக்கிறதுக்கு நாம என்ன திட்டம் வச்சிருக்கிறோம் அப்படிங்கறதான் கேள்வி. கேரளால வந்து இடது மாடல் வந்து முன்னேறிட்டு வருது அப்படின்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த குடும்பஸ்ரீ திட்டத்தை நல்லா பரிசீலிங்க. அந்த பிரச்சனை மேற்கு வங்கத்தை விடவும் மிக அபாயகரமான ஒரு பேரழிவை அங்கே ஏற்படுத்துறதுக்கான எல்லா வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம தனியாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். உலக மூலதனத்தையும் உலக வங்கியோட நடவடிக்கைகளையும் நீங்கள் சாதாரணமெல்லாம் எடைபட முடியாது. நிபந்தனைகளின் பேரில் தான் இந்த முதலீடுகள், கடன்கள் எல்லாம் வழங்கப்படுகின்றன. அந்த நிபந்தனைகளின் அளவு என்பது ஒரு நாட்டினுடைய அரசியல் அதிகாரத்தை, சமூக தன்மையை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்குது. அதனுடைய பாதிப்பு தான் பீகார்லையும் நடந்துச்சு. அதனால அங்க வந்து ஒரு புரட்சி நடக்கிறதுக்காக யாரோ தயாராக இருந்தது மாதிரியும், அது எதிர் புரட்சிகர சக்திகள் வந்து வெற்றி பெற்ற மாதிரியும் எந்த சோகமும் நமக்கு வேண்டாம். பீகார்ல என்ன நடத்தப்பட்டுச்சுன்னு சொன்னா, நலத்திட்டங்களின் அடிப்படையில் மக்கள்கிட்ட வாக்கு கேட்கப்பட்டது. மக்களுக்கு எந்த நலத்திட்டங்கள் பிடிச்சிருந்ததோ அதுக்கு ஓட்டு போட்டாங்க. அதுல திருடவும் செஞ்சாங்க. இதெல்லாம் ஒரு விஷயம். இன்னொரு தேர்தலில் வந்து பாதிப்பு ஏற்படுத்தின விஷயம் இருக்குது. அது என்னன்னு சொன்னா பிரசாந்த் கிஷோரோட தேர்தல் நுழைவு. தோழர்களே, பிரசாந்த் கிஷோருங்கிறவர் வந்து 2011 வரைக்கும் ஐக்கிய நாடுகளின் சபையின் கீழ் உலக வங்கியினுடைய திட்டத்தின் கீழ் வேலை செஞ்சிட்டு இருந்த ஒரு பொருளாதார அடியாள். அவர் இங்க வந்ததே இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் நிலைமைகளை மாற்றுறதுக்கு, அதாவது மாநிலங்கள் அளவில் இருக்கக்கூடிய அரசியல் அதிகாரங்களை ஒழிக்கிறதுக்கு, இந்திய அளவில் ஒற்றை சர்வாதிகாரத்தை நிறுவுறதுக்கு, அதுக்கு சாதகமான வகையில் RSS பிஜேபியோட ஆட்களை கொண்டு வர்றதுக்கு, குறிப்பா நரேந்திர மோடியை கொண்டு வர்றதுக்கு, நரேந்திர மோடியை கொண்டு வருவதற்காக RSS நாங்கள் வந்து பயங்கரமாக பேசி அவங்கள வந்து சம்மதிக்க வச்சோன்னு பிரசாந்த் கிஷோர்லாம் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துக்கிறாப்ல. இப்படி வந்து ஒரு இன்டர்நேஷனல் அஜெண்டாவுக்குள்ளார வந்த அந்த ஆளு, அதுக்காகவே வேலை செஞ்சிட்டு இருக்கிறவர், பல பேருக்கு வந்து தேர்தல் வியூக அமைப்பாளர்கள்னு சொல்லிக்கிட்டு வேலை செஞ்ச அந்த ஆளு வந்து ஏதோ வந்து தேர்தலில் நுழைஞ்சு தோத்து போனாருங்கிறத நீங்க ஏதாவது நம்புறீங்களா? அதுவும் இல்லை. ஒரு வியூக வகுப்பாளர்னு சொன்னா யார் முதன்மையான எதிரி, அந்த எதிரிக்கு எதிராக மற்றவர்களை எல்லாம் ஒருங்கிணைந்த வகையில எதிரிக்கு எதிரான சக்திகள் எல்லாம் ஒருங்கிணைகிறதன் மூலமாக எதிரியை வீழ்த்துவது, அதுதான் வியூகத்தினுடைய இயல்பான மிக சாதாரண பண்பு. ஆனா பிரசாந்த் கிஷோர் என்ன பண்ணாப்ல, எதிரி பிஜேபி நிதிஷ்குமார் கூட்டணி, அந்த கூட்டணிக்கு எதிராக வந்து காங்கிரஸ் மகாபந்தன் கூட்டணி இருக்குது. அதை எல்லாத்தையும் வந்து பலப்படுத்துறதுக்கு மாறாக அதோட இணைந்து நின்னுகிட்டு பிஜேபியும் நிதிஷ்குமார் கூட்டணியையும் முறியடிக்கிறதுக்கு மாறாக இவரும் தனியா நின்னாப்ல. அந்த ஒவைசி பண்றாரு இல்லையா, அதே வேலையை செஞ்சாப்ல. பிரசாந்த் கிஷோர் பண்ண வேலைங்கிறது தேர்தலில் நின்று தோத்து போனதில்லை, மீண்டும் பிஜேபி ஜெயிக்கிறதுக்கான வகையில உலக மூலதனத்துக்கும் உலக வங்கிக்கும் சேவை செஞ்சு சம்பாதிச்சதுல இருக்குது. அவர் தோக்கல, வெற்றி அடைஞ்சாரு. இந்த விஷயத்தெல்லாம் நாம கணக்கில் எடுத்துட்டு தான் இடதுசாரிகள் கூட்டணினா என்ன, அரசியல்னா என்ன, மாற்றம்னா என்ன அப்படிங்கிற வகையில் அடுத்த கட்டத்துக்கு நகரணும் என்கிற கோரிக்கையோட முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.